கொஞ்சம் தள்ளி ரெண்டு வீடியோ எடுங்க, வாயில என்ன தெரிஞ்சு அப்புறம் போகும்.
பொரிச்சிட்டார் வேறங்க.
இது ஃப்ரைட் ரைஸுக்கு நாங்கள் இப்போ பொரிச்சு கொண்டிருக்கோம்.
பொரிச்சு கொண்டிருக்கேன். கொஞ்சம் பொரிய போட்டிருக்கேன். அந்த மெட்டல்ஸ் பாருங்க, கிச்சனை சமைச்சிட்டு கிச்சனை வச்சிருக்கு பாருங்க. இது வந்து பாசுமதி அரிசியை ரைஸ் குக்கர்ல எல்லாம் போட்டு, சாரி கீரிச்சம்பாவை ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான கேரட், மற்ற கோவா, லீக்ஸ், வெங்காயம்லாம் மட்டும் இல்லையா?
பாசுமதி லிங்கிரிச்சோம். நாளை
பொரியணுமே, பச்சை மிளகு போடணும், சூப் கட்டி.
முட்டை பச்சை மிளகாய். இது சுவைக்காக போடுறது. நீங்கள் கேட்ட சிக்கன்.
இனி அடுப்பு நிப்பாட்டிட்டு சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட Suvanya with Nanthu. நந்தி நிற்கிறார் இன்றைக்கு வீடியோ வேறுங்கோ. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோ பார்க்க போறோம். நாங்கள் இல்லை, நந்திசம் வந்து fried rice போட போறார். அப்போ அதைத்தான் வந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்ட போறேன். வந்து சிக்கன் கொஞ்சம் பொரிச்சு கொண்டிருக்கிறார். கொஞ்சம் பொரிச்சிட்ட பொரிச்ச கொஞ்சத்தை வந்து அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பிச்சு கொண்டிருக்கிறார். அது சிக்கன் அரைவாசி தான் கிடக்கு, அரைவாசி பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்டாச்சு. என்ன
சிக்கன் பொரிச்சு கொண்டிருக்கோம். அடுத்ததான் ரைஸ் போட்டு வச்சிருக்கு, மரக்கறி வெட்டி வச்சிருக்கு.
பார்ப்போம்.
அதை காட்டிட்டு வரோம்.
என்னண்டா பாருங்க, ஒரு சமைச்சவர் கிச்சனை பாருங்க நான் படிக்கிறாங்க. fried rice மட்டும் போடுறத நான் வேண்டவில்லை, மிச்சம் க்ளீன் பண்ணுறதில்ல நாங்கள். இது வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான கேரட், மற்ற கோவா, லீக்ஸ், வெங்காயம்லாம் மட்டும் இல்லையா? வெட்டட்டா வெங்காயம்லாம் போடாம செய்ய போறாரு. மற்றது இது கீரி, சாரி, என்ன என்ன பண்ணிது, என்ன அரிசி இது?
அது கீரிச்சம்பா.
கீரிச்சம்பா. கீரிச்சம்பா வந்து நாங்கள் ரைஸ் குக்கரில் போட்டு வடிச்சு வச்சிருக்கோம். இனி பொரிச்சு முடியுது. என்ன செய்யறதுன்னு அடுத்தது உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு நடக்குது விளையாட்டு. சரி, இப்போ நாங்கள் சிக்கன் எல்லாம் பொரிச்சு முடிஞ்சது. இனி ரைஸ் போட போகிறோம். எண்ணெய் என்ன சட்டிக்கு எண்ணெய் விட்டுருக்கீங்களா? சட்டிக்கு எண்ணெய் விட்டு செஃப் சமைச்சு கொண்டு இருக்கிறார். இப்போ எல்லாத்தையும் ஒண்டா பொரிக்கணும்.
கொண்டா போட்டு விட்ட கொண்டா திருப்பி திருப்பி இதுன்ற தவிர என்ன ரெண்டு சட்டியில் அப்புறம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்து ஒரே தண்டை இல்லாமல் ஒரே ஏதாவது கணக்காக வச்சாங்க.
சரி. கையை வச்சு பாருங்க, ஒன்று வச்சுட்டு வந்து
அந்த சட்டி தான் கணக்காக இருந்திருக்கு சரியா.
ஓகே, அது பெருசு.
சுதந்திரம் தான் மிஸ் பண்ண போகிறோம். அந்த மாதிரி சாப்பிட்றது இல்லை தானே.
ம் ம்
அந்த மாதிரி சாப்பிட்றது.
அடுத்து வச்சு சுத்தி வச்சுட்டு சாப்பிடுங்க.
ம்
சுத்தி வச்சுட்டு சாப்பிடு.
நாளையோட சரி.
தெரியல.
நேற்று தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஓ
நாளை
ம்
நீ காட்டிட்டீங்க இல்லை கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஓ ஓ இது நல்லா பொரியக்கூடாது இல்லை,
ஓ அது கொஞ்சம்
தோசை தானே கொஞ்சம்
என்ன பிரச்சனை இல்லை. இப்போ வெளியில இருந்தெல்லாம் உங்களோட வீட்டாருக்கும் கொஞ்சம் காட்டி
சாப்பிட மாட்டேன். நீங்கள்
நீங்களும்
நான் சாப்பிடுவேன் வேகாட்டிக்கு.
சாப்பிடுவீங்க.
ஓ
அது இப்ப என்ன
என்ன எடுக்கிறீங்க?
முட்டை அடுத்து முட்டை போடுவோம்.
முட்டை. நாங்கள் அரை கிலோ அரிசியில செய்யறோமே. அரை கிலோ அரிசியில அரை கிலோ கீரிச்சம்பா வாங்கி செய்கிறோம். நாங்கள் 3 பேர் தான், நானும் நந்திசனும் தம்பி நிற்கிறேன். அம்மாவும் தங்கச்சியும் விரதம். இந்த இது எல்லாமே கால் கிலோ கால் கிலோ வாங்கி எல்லாம் அரைவாசி தான் போட்டாங்களே.
மரக்கறியில் சிக்கன் அவ்வளோ போட்டுருக்கு.
சிக்கன் அரை கிலோ போட்டிருக்கு. முட்டை எத்தனை போட்டுருக்கீங்க இப்ப? 3.
முட்டை மூணு முட்டை போட்டு
அப்ப இன்னொரு முட்டை இருக்கு.
அது இருக்கு. அளவோட இருக்கும். வேர்டு தேவைப்பட்டு
சரி.
இதோட தங்கச்சி வந்து வேலை முடிச்சு கொள்றேன்னா
ம்
போட்டு கொடுக்குறது
சரியா.
வாசத்துல.
ம் முட்டையும் போட்டு கிண்டி போடுவது
இது முட்டை நல்லா பேக் ஆகும் வரைக்கும், முட்டை நல்லா ஒரு பிரிஞ்சு வர வரைக்கும்
முட்டை ம் முட்டை நல்லா பொரியணுமே, அந்த பச்சை மணம் போகிற மாதிரி.
முட்டை பச்சை மிளகாய்.
அடுத்து வந்து சூப் கட்டி.
நெக்ஸ்ட் என்னது? காட்டும் சூப் கட்டி.
இது சுவைக்காக போடுறது.
இது போடாமலும் செய்யலாமே.
செய்யலாம்.
இது சூப் கட்டியா, அது வந்து அந்த ஒரு சுவை ஊட்டி. உங்களுக்கு விரும்பினா சேர்க்கலாம், விருப்பம் இல்லாட்டி விட்டுக்கொள்ளலாம்.
கூட போடக்கூடாது, இது அளவாக போடணும். ஏன்னா பிறகு ஆக குடிச்சுட்டா வைத்தப்படும்.
என்னது கணக்க போடக்கூடாதா?
கணக்கு போட்டால் அது ஒரு ஒரு மனம் வந்து கூடி அளவாக போடணும்.
என்ன செய்யும் கணக்க போட்டு? அளவா போடுவோம். வாசனை இருக்கு.
அந்த மாதிரி தான் அதுதான் அது போட்டது.
சிக்கன் கூட இல்லை,
சிக்கன் தான் போடும்.
மஞ்சள் ஒண்ணும் போடுறது இல்லையா? அந்த இந்த தூள் வட்டுத்தூள்,
வட்டிலையும் போடும்.
உப்பு கூட. அப்படி நான் ஆளா வந்து
இவ்வளவுதான் இதுக்கு போட்டு அடிக்க அளவாக இருக்கு.
போடுங்க. சட்டி பண்ணி யார் கழுவுறது?
சாப்பிட்றாங்க
சாப்பிட்றாங்களே கழுவுறது.
சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க.
நாங்க சமைக்க நாங்களே கழுவுறது, இது நீங்களே கழுவுற. நீங்க
நீங்க சமைக்கக்குள்ள நாங்கள் வேலையை போயிட்டு வந்து சாமான் பண்ணி தரோம். நாங்கள்
ஆக்கல நீங்கள்.
சும்மா இருக்கிற வீட்டுல
சரி கெரியா சாப்பிடுவோம்.
நீங்கள் கேட்ட சிக்கன்
இது வந்து பெருசு பெருசா இருக்கு. இப்ப கடையில எல்லாம் சின்ன சின்னதா அவங்க வியாபாரத்துக்காக
சின்ன அது கூடுதலாக இப்போ வியாபார தேவைக்கு
நாங்க வீட்டுக்காக நல்ல வட்டிவா பெருசா போட்டு சாப்பிடலாமே.
ஆக பெருசாக போடக்கூடாது, சிக்கன் சின்னதாக இருந்தாலும். பிறகு பெருசு பெருசாக போட்டுவிட்டா அந்த கடைசியாக சாப்பிட வர நாளுக்கு முட்டை ரைஸ் தான் மிஞ்சி சிக்கன் இருக்காது.
இந்த பெருசு பெருசா போட அதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு எடுத்து சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப எடுக்கல. அது அப்ப இப்படிதான் எடுக்கு. இனி அடுப்பு நிப்பாட்டிட்டு வெட்டுத்தூள் வெயிலுக்கு கொஞ்சமா போடுங்க, ஏற்கனவே தீது உடம்பெல்லாம்.
ம். இது
ம் வைங்க, நான் எல்லாம் செய்யறேன் மிச்சம். உப்பு ஒரேடியா போட்டுக்கணும்னா சுகம் இல்லை உங்களுக்கு. திருப்பி திருப்பி எல்லாம் தனியா.
நல்லா இதை குடிச்சிடும். இவர்கள் ஒரு விதமாக செய்வாங்க, அது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்வேன். ஓகே, அவ்வளோதான்.
ம்
பிளேட் எடுங்க, சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
டேஸ்ட் பார்க்குறீங்களா?
ஓ தாங்க கையில கொஞ்சம் சிக்கனா போட்டீங்களா
சிக்கன்ல என்ன டேஸ்ட் பார்க்குறது?
ஐயா தாங்க. ம் சாப்பிட்டு பார்க்க போறேன் நான்.
ம் ம்
நல்லா இருக்கும், இப்பதான் நல்லா இருக்கும். சாப்பிடுவோம். சூப்பர்.
சூப்பராக இருக்கு.
ஓ நல்லா இருக்கு.
சாப்பிடுவோம். இல்லை க்ளீன் பண்ணிட்டு. சரி, இப்போ வந்து எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு பார்த்தேன்னா நல்லா இருக்காது. சரி, நாங்கள் பிளேட்டில் போட்டு சாப்பிட போகிறோம். எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எங்களை அப்படி எப்படி இருக்குது எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சாப்பிடுங்கள உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்கிறேன்.
அதான் இப்ப சொல்லியாச்சு.
அது சாப்பிட என்ன வடிவா. சரி, நான் வந்து கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இனி வந்து சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இப்போ இப்படி வந்து வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். இது வந்து என் தங்கச்சி தம்பி எல்லாருக்குமே பிடிக்கும். நந்திசன் வீட்டை வந்தால் வந்து நாங்கள் இதுதான் செஞ்சு கொடுக்குறோம். நாங்கள் நந்திசன் பிரியாணி எல்லாமே செய்வேன். நான் வந்து உங்களுக்கு அதை வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். நான் வந்து சொல்கிறேன் நல்லா இருக்கேன்னு. நான் க்ளீன் பண்ணிக்கே நிறைய சாப்பிட்டுட்டேன். சரி, நான் சாப்பிட போகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நான் உங்களோட Suvanya with Nanthu.